வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கஞ்சி வத்தல் பார்க்க போகிறோம். கஞ்சி வத்தல் ரொம்ப ஈஸியாக செய்யலாம், எப்படின்னு பார்க்கலாம். ஒரு க ஒரு பவுல் அளவுக்கு பச்சை அரிசி மாவு, பச்சரிசியோ ரேஷன் அரிசியோ இருந்தாலும் கழுவி காய வச்சு அரைச்ச மாவு இது. இதில் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு கால் கப்பு அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். அப்புறம் இதுக்கு தேவையான பொருள் வந்து சீரகம், ஓமம். சீரகம் கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் போடுறதுனால போட்டுக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு எடுத்துருக்கிறேன். உப்பு தேவையான அளவு. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போது இந்த ஒரு பவுல் மாவு, பச்சரிசி மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ அது எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவு ஊற்றி இந்த மாவை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கல, மாவு முதல்ல கரைச்சிக்கலாம். நம்மளுக்கு கட்டி முட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக நம்ம கரைச்சிக்கிட்டு தண்ணி கொதிக்க வச்சு ஊற்ற போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், பிகினர்ஸ் கூட செய்யலாம். சிம்பிளாக ஒரு பவுல் அளவுக்கு மாவு எடுத்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஈஸியான வரப்பிரசாதம். இப்போ இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இன்னொரு கப்பு, ரெண்டு கப்பு போட்டு நல்லா கரைச்சி ஊற்றுற திட்டத்துக்கு நம்ம கரை இதில் இப்போ கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ அடி அகலமான ஒரு பாத்திரத்தில் இப்போ மீதி ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த பவுலில் எடுக்கிறோமோ அதே அளவில் ஆறு கப்பு தண்ணி, இதில் ரெண்டு கப்பு ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். மொத்தமாக எட்டு கப்பு தண்ணி வைக்கணும். எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அந்த அளவில் எட்டு எடுக்க. அரிசி மாவு காஞ்சதை பொறுத்து தண்ணி இழுக்கும். அப்போ வந்து நீங்கள் பச்சை தண்ணி கலக்காமல் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஆறு கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். இந்த தண்ணி வந்து ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ இதில் எடுத்துருக்கிற ஜவ்வரிசி வந்து எடுத்து போட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம பவுடர் பண்ண அந்த மாவு ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் கட்டி பெருங்காயம் போடுறதுனால இப்போவே இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கரைஞ்சி வரும், ஊறி கொதி வரட்டும். இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக போடுங்க, ஏன்னா காஞ்ச உடனே வத்தல் சுருங்கும் போது உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் பார்த்துக்கிட்டு உப்பு போடுங்க. நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதி வரட்டும். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கரைச்சி வச்ச மாவில் ஒரு ஸ்பூன் சீரகத்தை கலந்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு சல சலன்னு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு, அதில் சீரகம் போட்டிருக்குறோம். அதை போட்டு இப்போ அதில் ஊற்றி கைவிடாமல் கட்டி முட்டி இல்லாமல் கிளறணும். அதுதான் இதில் கஞ்சி வத்தலுன்றதுனால இதில் கட்டிப்படாது. நம்ம தண்ணி அதிகமாக வச்சுருக்கிறதுனால நல்லா மாவு அடியில் இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறமா வந்து போ ஊற்றணும். ஊற்றி ஒரு ஆள் ஊற்றணும், ஒரு ஆள் கிளறணும். அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் சீரகம் ஒன்று ஒரு ஸ்பூன் கிட்ட கலக்கலாம்.
ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்குறேன் எக்ஸ்ட்ராவாக, ரெண்டு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகா விழுதையும் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளவோ அந்த காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, அதை கொஞ்சம் மிக்சி அலசின தண்ணியும் கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிளறிட்டு மூடி போட்டு மூடிட்டு சிம்மிலே வைக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகா, சீரகம், உப்பு, பெருங்காயம் எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ மாவு பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சுன்னா நல்லா அது வந்து ஏடு கட்டிட்டு வரும். நான் அது மாதிரி காமிக்கிறேன் அது எந்த பதத்தில் இறக்கணும்னு சொல்லிவிட்டு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ சுற்றிரும் நல்லா பபுள்ஸ் கிளம்பி வருது. இங்கே பாருங்கள், இங்கே ஏடு மாதிரி வருது. இப்போ மாவு வெந்து வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தண்ணி தொட்டு கையில் பார்த்தோன்னா கையில் ஒட்டாத பதம் வரணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மாவுலாம் வெந்து நல்லா வந்து ஆடை கட்டி வர்ற மாதிரி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா மாவு வெந்துருதுன்னு அர்த்தம். கையில் தண்ணி நனைச்சிக்கிட்டு கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டவே ஒட்டாது. இதுமாரி இருந்ததுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து நம்ம வத்தலாக வந்து ஊற்றிக்கலாம். மாடிக்கு போய் தான் ஊற்றணும். பாருங்கள், வெந்துருச்சு மாவு. உங்களுக்கு வத்தல் கஞ்சி வத்தலுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே இறக்கி மேலே எடுத்துன்னு போயிட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், மாடியில் துணி போட்டு அடியில் பாய் போட்டு மேலே ஈர துணி போட்டாச்சு. இப்போ இதில் சின்ன க அளவில் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம கரண்டியில் எடுத்து எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு லைனாக ஊற்றிக்கிட்டே போயிடலாம். இதெல்லாம் லீவில் குழந்தைங்க இருக்கும்போது இதெல்லாம் வந்து வத்தல் போடுறது. குழந்தைங்கிட்ட ஆளுக்கு ஒரு கரண்டியை கொடுத்தா அது அது ஆசையாக வத்தல் போடுவாங்க. இப்போ இதே போல் எல்லா மாவையும் ஊற்றிட்டு இன்றைக்கி சாயங்காலம் வரைக்கும் காயணும். காஞ்ச பிறகு பார்க்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் பேக் சைடில் தண்ணி தெளிச்சிட்டு இந்த வத்தலெல்லாம் எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ துணியிலேருந்து பிரித்து எடுத்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த கஞ்சி வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரித்து பார்க்கலாம். எண்ணெய் நல்லா திட்டமான அளவுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே போட்டுக்கலாம்.